பாரத தேசத்திலே இருக்கின்றது. அதை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி எட்டு திருவிழா நாற்பத்தி எட்டு மண்டலங்களாக முன்பதிவு மையங்கள் என எண்கள் சார்ந்து நமது ஆன்மீகம் அமைந்திருக்கின்ற காரணத்தினால் இருபத்தி ஏழு வகையான பூஜை பொருட்கள், பதினாறு வகையான தாம்பூல பொருட்கள், ஒன்பது வகையான பிரசாதங்கள் என மிகச்சிறப்பாக நம் ஆன்மீகத்தின் எண்கள் சம்பந்தமாக இந்த நிகழ்வு அமையப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் ஐம்பத்தி ஓரு மகாசக்திகள் கோவை நகரத்திலே கொங்கு மண்ணிலே பெருமை சேர்த்து நமக்கு எல்லாம் உத்வேகமாக இவர்கள் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஊக்குவிக்கும் வகையிலே பல்வேறு துறைகளிலே சாதனை புரிந்தவர்களுக்கு இந்த ஐந்து ஆதீனங்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றது. தயவு செய்து அமைதியாக இருந்து உங்கள் உற்சாக கரவொலியை செலுத்தி அவர்களை பாராட்டி மகிழ்வோம். நாளை நீங்களும் இதே அரங்கிலே இது போன்ற விருதுகளை வாங்குவதற்கு இது ஒரு காரணமாக அமையலாம். ஆகவே மிக அமைதியாக இருந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி தர அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரம் கருதி நாம் இப்பொழுது மகாசக்தி விருதுகளை உடனே துவங்குகின்றோம். இதோ முதல் மகாசக்தி உங்கள் திரை முன்னால் இப்பொழுது வருகிறார்கள். அவர்களை உற்சாக கரவொலியோடு நீங்கள் வரவேற்று மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். முதல் மகாசக்தி விருது இப்பொழுது திருமதி ஸ்ரீபிரியா அசோக் அவர்கள். அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து டாக்டர் பானு, முனைவர் பானு அவர்கள் என்கின்ற விருது அவருக்கு வழங்கப்படுகிறது. அடுத்து ரித்து கர்ணா அவர்கள். அடுத்து நேரம் கருதி நாங்கள் இப்பொழுது பெயரை வாசிக்கின்றோம். தயவுசெய்து விருந்தாளர்கள் மேடைக்கு அருகே வந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருமதி சுவாதி ரவிக்குமார் அவர்கள், co-founder of Toddler Thing, youngest entrepreneur, மூன்றாவது ரித்து கர்ணா அவர்கள். அடுத்து சுவாதி ரவிக்குமார் அவர்கள். நெக்ஸ்ட் அடுத்து திருமதி திரு மிஸ் கிருஷ்ணாம்பாள் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கிருஷ்ணாம்பாள் அவர்கள். அடுத்து டாக்டர் மாதுலா கிஷோர் குமார் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். டாக்டர் மாதுலா கிஷோர் குமார் அவர்களை.
தயவு செய்து உற்சாகமாக உங்கள் கர ஒலி. டாக்டர் மாதுளா கிஷோர்குமார் அவர்கள், பரதநாட்டிய குரு திருமதி டாக்டர் மாதுளா கிஷோர்குமார் அவர்கள். அடுத்து ரீனா கார்த்திக் அவர்கள். ரீனா கார்த்திக் அவர்கள். அடுத்து doctor S Asha, doctor S Asha. அடுத்து சங்கவி அவர்கள், சங்கவி. அடுத்து சங்கவி அவர்கள். அபர்ணா அரவிந்த் அவர்கள். பெயரை வாசிக்கின்றோம், தயவு செய்து தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அபர்ணா அரவிந்த் அவர்கள், லாவண்யா அவர்கள், கவிதா ரமேஷ் அவர்கள். வரிசைப்படி வாசிக்கின்றோம், தயவு செய்து. அபர்ணா அரவிந்த் அவர்கள், அபர்ணா அரவிந்த் அவர்கள், லாவண்யா அவர்கள், கவிதா ரமேஷ் அவர்கள். அடுத்து she unit dance girls, இருவர் ஒருவராக விருது பெற இருக்கிறார்கள். She unit dance girls. அடுத்து she unit dance girls. அடுத்து வெற்றிடம் தாரணி. அடுத்து வெற்றிடம் தாரணி அவர்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். சௌந்தர்யா அவர்கள், இ சௌமியா அவர்கள் அடுத்தடுத்து இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். She unit dance girls அவங்க மொத்தமா வாங்கிக்கிறாங்க. She unit dance girls.
வெற்றிடம் தாரிணி அவர்கள் அடுத்து அடுத்து சௌந்தர்யா அவர்கள், அடுத்து இ சௌமியா அவர்கள், அடுத்து மிஸ்ஸஸ் ரம்யா அவர்கள், அடுத்து சௌமியா அவர்கள் விருதை பெறுகின்றார்கள். கைத்தட்டல் பத்தல, இன்னும் உற்சாகமா கைத்தட்டணும். கை பலமா தட்டினீங்கன்னா பிரசாதம் எடுத்துட்டு போகும்போது கைக்கு வலுவா இருக்கும். தயவு செய்து கை தட்டுங்க, பலத்தை கை தட்டுங்க. இன்னும் ஒரு இருபது பேர் தான். சக்தி திரட்டி மகா சக்திகளுக்கு உங்கள் அன்பார்ந்த கரவொலியை பரிசாக அளியுங்கள். சௌமியா மேடம் அவர்கள், அடுத்து மிஸ்ஸஸ் ரம்யா ரம்யா அவர்கள், டேட்டா சொல்யூஷன் பேபிக்கல் டேட்டா சொல்யூஷன் நிறுவனர். அடுத்து அனு அண்ட் ஷர்மினா, அனு அண்ட் சர்மினா. அடுத்து முத்துமாரி அவர்கள், டாக்டர் முத்துமாரி அவர்கள். அடுத்து வைஷ்ணவி நந்தகுமார் அவர்களை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து சிவசக்தி அவர்கள், அடுத்து சிவசக்தி அவர்கள், டாக்டர் முத்துமாரி அவர்கள், சிவசக்தி அவர்கள், வளர்மதி அவர்கள், டாக்டர் பிரசன்னா தேவி, திருமதி பவித்ரா ஜி கே விஜயலட்சுமி அவர்கள், Missus Ramya G K Vijayalakshmi அவர்கள், அடுத்து மிஸ்ஸஸ் சங்கீதா அவர்கள், மிஸ்ஸஸ் சங்கீதா அவர்கள், மேல மாத்துங்க. விஜயலட்சுமி சார், மிஸ்டர் சங்கீதா அவர்கள், அடுத்து மிஸ்டர் ஷில்பா, மிஸ்டர் ஷில்பா ரஞ்சித். அடுத்து காந்திமதி அம்மையார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Thank you.
அடுத்து இந்துமதி அம்மையார் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்துமதி. அடுத்து அனுராதா அவர்களை தயாராக இருக்கும்படி சொல்கின்றோம். அனுராதா அவர்கள்.
மேம் இங்க, மேடம் இங்க பாருங்க. மேம்.
அடுத்து இட்லி பாட்டி அவர்களுக்கு விருது கொடுப்பதாக இருந்தோம், அவர் வரவில்லை. அடுத்து உமா கோபாலகிருஷ்ணன் அவர்கள். அடுத்து உமா கோபாலகிருஷ்ணன் அவர்கள்.
மேம் இங்க பாருங்க. Thank you.
Doctor Bhuvaneswari அவர்கள். டாக்டர் புவனேஸ்வரி. இப்பொழுது அன்னபூர்ணி சுந்தரம் அவர்கள். அன்னபூர்ணி சுந்தரம் அவர்கள். இந்துமதி அவர்கள் இப்பொழுது மேடைக்கு வருகின்றார்கள். இந்துமதி இவர்களை நீங்கள் திரையிலே நிறைய பார்த்திருப்பீர்கள்.
Indumathi madam, T V artist, doctor P Sarada அவர்கள், டாக்டர் பி சாரதா, மீராபாய் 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 அவர்கள். அடுத்து சரண்யா, ஷூட்டிங் சாம்பியன் சரண்யா. கை தட்டுங்க. இன்னொரு அஞ்சு பத்து நிமிஷம் தான், விடாம கை தட்டுங்க பார்க்கலாம். கை தட்டுங்க. சரண்யா அவர்களுக்கு என்ன சுற்றுவாங்க, கை தட்டுங்க. நிவேதா தர்ஷன் அவர்கள், நிவேதா தர்ஷன். சக்தி ராஜாராம் அவர்கள். அடுத்து சக்தி ராஜாராம் அவர்கள். சக்தி ராஜாராம் அவர்கள். அடுத்து லேகா அவர்கள், லேகா. அடுத்து மிஸ்ஸஸ் கலைவாணி அவர்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து தாரகி தேவி அவர்களையும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது விருதுகளை பெறுகின்றார் லேகா, சோசியல் மீடியா இன்ஃபுளுசர். அடுத்து மிஸ்ஸஸ் கலைவாணி தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். விளக்கேற்றினா உங்களுக்கு எல்லாம் ஞாபக சக்தி ஜாஸ்தின்னு கேள்விப்பட்டிருக்கோம். கை தட்ட சொல்லியிருந்தேன். அதனால தயவு செய்து இன்னும் ஒரு அஞ்சாறு பேருக்கு தான் இருக்கு, விடாம கை தட்ட சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து உங்கள் கரவொலி தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும்.
தாரணி ரவி சிவா அவர்கள், அடுத்து ரவி சிவா அவர்கள், அடுத்து ரம்யா ராதாகிருஷ்ணன் அவர்கள், அடுத்து வைஷ்ணவி நந்தகுமார் அவர்கள் அரங்கத்திற்கு அழைக்கின்றோம். வைஷ்ணவி நந்தகுமார் அவர்கள், குமார் அவர்கள், ரம்யா ராதாகிருஷ்ணன் அவர்கள், ரம்யா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர்கள் இவர்களெல்லாம் திடீர் சக்திகளாக உருவானவர்கள். அவர்களது புகைப்படங்கள் இன்னும் எங்களுக்கு கிடைக்காத காரணத்தினால் உங்கள் பலத்த பலத்த கரவொலி தான் அவர்களுக்கு ஆசீர்வாதங்களாக இருக்க வேண்டும். அடுத்து தமிழ்ச்செல்வி அவர்கள், தமிழ்ச்செல்வி அவர்கள், பவித்ரா அவர்கள், திருமதி வர்ஷிகா அவர்கள், நீங்கள் வர நேரமாக இருந்தால் தயவு செய்து மேடைக்கு வந்து பெற்றுக் கொள்ளவும். வழங்கி கௌரவித்திருக்கிறோம். அடுத்த முறை இந்த மேடையிலே நீங்கள் ஒருவராக இந்த மகாசக்தி விருதினை பெற வேண்டும் என்று ஒரு அபூர்வா என்று அழைக்கப்பட்டு அவர்கள் வரவில்லை. அபூர்வா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மகாசக்தியாக இப்பொழுது ஒருவர் வருகிறார். நம்மை, நம் உலகை மிக சுத்தமாக வைத்துக் கொண்டிருப்பதற்காக பணிகளை செய்து கொண்டிருக்கும் நம் மன தூய்மையும் புற தூய்மையும் போல அவர்கள் இப்பொழுது இதுதான் மிகப்பெரிய மகாசக்தி. இந்த விருதை நாங்கள் அளிப்பதில் பெருமை கொள்கிறோம், கர்வப்படுகின்றோம். அன்போடு அழைக்கின்றோம். சமூக சேவை செய்கின்றார். மகாசக்தி விருது பெற்றவர்களை ஓரிரு வார்த்தையில் வாழ்த்து சொல்ல எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் தலைமை அறங்காவலர் இப்பொழுது ஓரிரு நிமிடம் உங்கள் முன்
அனைவருக்கும் வணக்கம். ஆதீனங்கள் அனைவருக்கும் என்னுடைய என்னுடைய மரியாதை. இந்த விளக்கு பூஜையை இவ்வளவு சிறப்பாக நடத்தியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேலும் இந்த மகாசக்தி விருதுகள் அப்படின்னு சொல்லி ஐம்பத்தோரு பேர் விருதுகள் பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
இருந்தால் அனைவரும் ஒரு முறை மேடைக்கு வந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த விழாவை தனி ஒரு ஆளாக மிக திறமையான முறையிலே மிகப்பெரிய வெற்றி விழாவாக விழாவாக மாற்றியவருக்கு திரு சஞ்சீவி அவர்கள்தான் காரணம். அவருக்கு ஒரு மிகப்பெரிய பலத்த கைதட்டலை நீங்கள் வாரி வழங்க வேண்டும்.
ஒரு பலத்த கைதட்டல். நன்றி. எல்லாம் ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க, போதும். ஒரு நிமிஷம். ஓகே ஓகே, கொஞ்சம் வரும்.
சார் சார் எல்லாமே சொல்லுங்க sir. Sir ready sir, ready ready. Sir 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 ஸ்ட்ரைட்டா பாருங்க sir. Sir ready ready. Thank you sir.
எல்லோருக்கும் ஒரு அறிவிப்பு இருக்கிறது. இந்த சாதனையாளர்களை பற்றிய விவரங்கள், கூடுதல் தகவல்கள் யூடியூப் சேனலிலே யூடியூப் சேனலிலே அப்லோட் செய்யப்பட இருக்கிறது. தனித்தனியாக அவர்களது உரையோடு அவர்கள் புரிந்த சாதனைகளையும் யூடியூபில் அப்லோட் செய்யப்படுகிறது. அந்த விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும். இவர்கள் புரிந்த சாதனைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள யூடியூபில் அனைத்து வகையான தகவல்கள் இடம்பெற இருக்கின்றன. சிறப்பு செய்கின்றோம். ஐந்து ஆதீனங்கள் சேர்ந்து இப்பொழுது சஞ்சீவி மற்றும் திருமதி சஞ்சீவி அவர்கள், திரு செந்தில் அவர்கள், பிரகாஷ் செந்தில் அவர்கள் எங்கே?
Sir sir மாமா வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். சார் வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். சாமி சாமி ready ready. Sir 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 கொஞ்சம் சாமி. Okay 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 ready ready sir ready sir ready ready.
Ready இந்த கேமரா பாருங்க. ரெடி ரெடி. நல்லா நல்லா சிரிச்சிடலாம்.
Thank you sir.
Co-powered by Mayilmal Sambaravai, Thamarai Dry Fruits, Naga, Repo. Haribhavanam, associate sponsor Haribhavanam.
பாலுசார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஹரிபவனம் பாலுசார் அவர்கள். ஆர்கேஜி ஜனாஷாவிலிருந்து திருமதி வைஷ்ணவி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். Navraj e vehicle, Marutham cold process oil, silver palace அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சர்ஜிகேர் திரு அசோக் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். விக்ராந்த் சார்,
இங்கிட்டு வாங்க.
விக்ராந்த் சார்,
கொஞ்சம் ஓ
Ma'am ready.
இல்லைங்க, இங்க இங்க பாருங்க.
சங்கர், அடுத்து சங்கர் அவர்கள், கார்த்திக், திரு சர்ஜிகேர் அசோக். அழைக்கப்பட்டவர்கள் அனைவரும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஆர்கேஜி, ஆர்கேஜி,
Sir sir
healthy கிளாசர்,
ma'am ready ready. Ready.
Thiru Sanjeevi அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். திரு சஞ்சீவி அவர்கள், திரு சஞ்சீவ்
Sir one step ready sir. Sir wait பண்ணுங்க, வரேன்.
சென்னையிலிருந்து வந்திருக்கிறார். அவருக்கு இப்பொழுது உங்கள் முன்னால் அவ்வளவுதான் சார்.
ஓம் எல்லாம் நிறைவாகட்டும். இவ்வளோ மணி நேரம் அமைதியா பொறுமையா எதையும் நினைக்காம இவ்வளோ தூரம் இருந்த ஆயிரத்தி எட்டு சக்திகளுக்கும் அதுபோல் இந்த இனிய விழாவை மிக அற்புதமான முறையிலே சீரோடும் சிறப்போடும் நடத்திய நம்முடைய சஞ்சீவ் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய பிரகாஷ் ஐயா அவர்களுக்கும் அவருடன் பணிபுரிந்த அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளும் குருவருளும் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு, எந்த நேரத்துக்கு எது கிடைக்கணுமோ அந்த நேரத்துக்கு கடவுளுடைய அருளும் கிடைக்கும், நம்ம கேட்டதும் கிடைக்கும், கேட்காதும் கிடைக்கும். எப்படின்னா அடியார்களுக்கு அவங்க வாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு பாட்டு பாடிட்டு போவாங்க, அந்த பாட்டு மறுபடியும் பல தலைமுறைக்கு வரும். அதுபோல கலியுகத்துல கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான், கந்த கடவுள் நமக்கெல்லாம் சொந்த கடவுள். அவருக்கு பதினெட்டு கண்கள் பன்னிரெண்டு கரங்கள். அத்தகைய முருகப்பெருமான் இப்ப எல்லா இடத்துலையும் முருகப்பெருமான் கோயில் பார்த்தீங்கன்னா முருக பக்தர்கள் நிறைய இருக்கிறாங்க. அந்த வகையில் எதிர்வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி கூட மதுரையில முருகருடைய அந்த வழிபாடு மாநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த இனிய விழாவிற்கு வருகை சிறப்பித்த நம்முடைய கேலக்ஸ் மீடியா இதற்கு உதவி செய்த அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாம் நிறைவாகட்டும்.
மிகச்சரியான நபருக்கு சென்று சேராது என்கின்ற காரணத்தினால் நிர்வாகம் இந்த முடிவை எடுத்திருக்கிறது. கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் பட்டுப்புடவை கொடுக்க வேண்டும் என்பது எங்களது அவா. இந்த விழாவில் டோக்கன் பெற்ற அனைவரும்.